Hi friends, welcome to Kairali Samayal. Kairali சமையலை முதல் தடவையாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன அப்படின்னா, தலைமுடி ஒரு வாரத்திலேயே நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கு ஒரு ஹேர் ஆயில் ப்ரிப்ரேஷன். அதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வீட்டிலையே ஆட்டி வச்சது, அது ஒரு லிட்ரு எடுத்து சூடு பண்ணி அதில் வந்து ரோஸ் மேரியை வந்து சேர்க்க போகிறேன். அதுக்கு வந்து ஒரு இரும்பு வடை சட்டி எடுத்துகிட்டு வடை சட்டியில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணிவிட்டு அப்புறமேலு ரோஸ்மேரி இருக்குது, மருதாணி பொடி இருக்குது, அவுரி பொடி இருக்குது, வேப்பிலை பொடி இருக்குது. இனி ஃப்ளாக்ஸீடு வேணும்னா ஃப்ளாக்ஸீடு சேர்த்தலாம், நெல்லிக்காய் வேணும்னா நெல்லிக்காய் சேர்த்தலாம். வடசட்டி நல்லா சூடு பறக்க ஆரம்பிச்சிருச்சு, சூடு ஆரம்பிச்சிருச்சு. அதை வந்து கொஞ்சம் தண்ணி என்னமோ இருக்குது, அதை ஒன்று தொடச்சிக்கிறேன். இனி வந்து எண்ணெய் ஊற்றிடலாம். அஞ்சு பேருக்கு வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க, அப்போ அவங்களுக்காக செய்ய போகிறேன். எண்ணெய் வந்து பாயிலிங் பாயிண்ட் வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொடியை போடணும். இந்த தடவை நாங்கள் ரோஸ்மேரி மட்டும் யூஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். நானே இதை யூஸ் பண்ணிவிட்டு நல்லா முடிக்கு நல்லா அடர்த்தி ஆகுது, பேபி ஹேர்ஸ் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு, நல்லா இருக்குது. அப்புறம் இதே ரோஸ்மேரியை வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு அதை குளிக்க போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னால் தான் சும்மா ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம்னா அதுவும் நல்லா க்ரோத் வருது, அதுவும் நல்லா பிரயோஜனப்படுது. இதோட வாசனை வந்து ஒரு புகையில பாக்கு அதோட ஒரு வாசனையாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. இது வந்து ஃபுட்டுலேயுமே சேர்த்தலாம். வேறு கண்ட்ரீஸ்ல எல்லாம் ஃபுட்டில் எல்லாமே சேர்த்துறாங்க. என்னமோ ஒரு லீஃப், இது இவ்வளோ குணம் இருக்குங்கிறது தெரியாமல் போச்சு. ஒரு பேக்கெட் ஐம்பது ரூபா தான். நல்ல பெனிஃபிட்டு. இப்போ புது புது டெக்னாலஜி வளர வளர இதெல்லாம் அந்த காலத்தில் நம்ம கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, வேப்பிலை, செம்பருத்தி பூவு, என்ன நீ அவுரி, நீ என்ன மருதாணி, என்னென்னமோ இருந்ததில்ல. அத்தனை இலையும் போட்டு இடித்து சாறு பிழிஞ்சு அந்த சாறையும் எண்ணெயும் ஈக்குவலாக எடுத்து காய்ச்சி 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 அடுப்புலேயே வச்சு சூடு பண்ணி எந்த அளவு கஷ்டப்பட்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, ஹேர் ஆயிலே நமக்கே ஒரு பத்து பதினஞ்சு வெரைட்டி தெரியும். ஆனால் அது எல்லாத்த விட ஈஸியான மெத்தட் ரோஸ்மேரி ஹேர் ஆயில். நல்ல நம்ம சுத்தமான தேங்காய் எண்ணெயாக இருக்கிறதுனால என்னோடய சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் நான் செஞ்சு கொடுக்கலான்னு ஆசைப்பட்டுட்டு நான் இதை செய்கிறேன். ஒன்றே ஒன்று போட்டு பார்க்கலாம். இன்னும் சூடாகலை, ஆயிட்டு இருக்குது. அதனால் பாயிலிங் பாயிண்ட் இன்னும் வரல. இப்போ வந்து எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ எண்ணெய் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு வந்து இந்த பொடியை போட்டுடலாம்.
பொடியை போட்ட உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இடையில இடையில ஒன்று கிளறி கொடுக்கணும். உடனே அடுப்பு எடுத்து மாற்றி வச்சாலும் நல்லது. ஏன்னா அதே பர்னரோட சூட்டில் அது ஒன்று கூட எண்ணெய் வற்றும். அதெல்லாம் விட அடுப்பை மாற்றி வச்சிட்டோம்னா நமக்கு ஒன்று கூட வசதியாக இருக்கும். இல்லாட்டினாலும் பரவாயில்ல. இது ஒரு நாள் முழுக்க இந்த வடை சட்டியில் இருந்தால் நல்லது. நல்ல ஃப்ளேவர் வருது. இந்த ரோஸ்மேரியோட ஃப்ளேவரு ஒரு நல்ல ஃப்ளேவராக இருக்குது. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், நம்ம வீட்லேயே தேங்காய் ஆட்டி வச்ச தேங்காய் எண்ணெய், ரோஸ்மேரியும் நல்ல கடைகள்லேருந்து ஆயுர்வேத ஃபார்மசிலேருந்து வாங்கினது. அவங்க சுத்தமாக கொடுப்பாங்க. அப்புறம் அது போக நம்ம வீட்டிலையே செய்கிறோம். எவ்வளோ ஈஸியான ஒரு மெத்தட். அது மட்டும் இல்லை, ஒரு பேக்கெட்டு வாங்கி ஒரு லிட்டர் தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியவும் தலையில் ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருந்தோம்னா முடி வளர்கிறதுக்கு இதை நீங்கள் ஒரு மூணு தடவை யூஸ் பண்ணால் கூட உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். தலையில் தேய்ச்சி ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஷாம்பு போட்டு கழுவலாம். அப்படி இல்லாட்டி லேசாக ஷாம்பு போட்டு அந்த எண்ணெய் தலையில் இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி கழுவுறதுனாலும் கழுவலாம், உங்களோட வசதி. நன்றி நண்பர்களே. ஆர்டர் கொடுக்கணுன்னா மெயில் ஐடி கொடுக்குறேன், என்னோடய ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், என்னோடய மொபைல் வாட்ஸ் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், மொபைல் நம்பர் தரேன். நீங்கள் இதெல்லாம் வீட்டில் செய்ய முடிஞ்சதுன்னா செய்யுங்க, செய்ய முடியாதவங்க ஆர்டர் கொடுக்குறதுன்னா ஆர்டர் கொடுங்க. நன்றி, வணக்கம்.